இங்கே நம்ம அந்த காரியத்துல பார்க்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, சிலர் அசட்டை பண்ணி சுய காரியங்களுக்காக கடந்து போனாங்க என்று. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் ஆராதனை எல்லா திருச்சபைகளிலும் நடக்கிறது. ஆனா அந்த சண்டேல எத்தனையோ பேர் இன்னைக்கு பலவிதமான ஃபேஷன் ஷோக்கு கடந்து போறவங்க தான் இருக்கிறாங்க. அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னைக்கு தான் இருக்கு? ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அன்னைக்கு வைத்தாதான் எல்லாரையுமே சந்திக்க முடியும். அன்னைக்கு தான் இயேசுவினுடைய வருகையும் இருந்தால் அவரை சந்திக்க முடியுமா? யாருமே நினைக்கிறது இல்ல. ஒரு டாக்டரை சந்திக்கிறதுக்கும் நம்ம சண்டே தான் போறோம் இன்னைக்கு அநேகர். ஒரு விருந்து வீட்டுக்கு போறதும் சண்டே, ஒரு திருமண வீட்டுக்கு சண்டே. எல்லா காரியத்திலையும் இன்னைக்கு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உலகத்துக்கு கொடுக்கறாங்க. அசட்டை பண்ணிட்டு போறாங்க கர்த்தர் கொடுக்கிற அழைப்பை. சத்தியத்தை கேட்பதற்கான விருப்பம் இன்னைக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா சத்தியம் இன்னைக்கு கேட்டு கேட்டு நம்முடைய உள்ளான உடல் எல்லாம் என்னைக்குமே கேட்கறது தானே, என்னைக்குமே நம்ம தெரியாத வசனமானு சொல்லி நம்ம வாழ்க்கை இன்னைக்கு மாறிவிட்டது. அன்பு ஜனமே, நம்ம அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகின்ற பொழுது சகாயம் என்ற சடுதியில் அவங்களுடைய வாழ்க்கையிலே முடிவு மிக மோசமா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் என்னைக்குமே நீ வா நீ வான்னு அழைச்சிட்டே இருக்க மாட்டாரு. அந்த மக்களுக்கு இரண்டு வாய்ப்பு தான் கொடுத்தாங்க. இரண்டு வாய்ப்பை அசட்டை பண்ணின பொழுது அங்க என்ன நடந்தது தெரியுமா? வேதத்திலே வாசிக்கிற பொழுது மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 7-8 வசனங்களை வாசித்து பாருங்கள். 22 அதனுடைய 7-8. ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தை சுட்டெரித்தான். அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, கல்யாண விருந்து ஆயத்தமாய் இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரமாய் போனார்கள். ஆகையால் நீ வழி சந்திகளிலே போய் காணப்படுகின்ற யாவரையும் கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டு வா என்று சொல்லி வேறு அந்த அழைப்பானது அவர்களை விட்டு கடந்து போறதை பார்க்கின்றோம். அன்பு ஜனமே, இப்பொழுதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்று தேவன் தன்னுடைய சொந்த ஜனத்தில் ரட்சிப்பை அருளுவதற்காக ஒரு அழைப்பு கொடுத்ததை அசட்டை பண்ணதினால் அந்த அழைப்பு புறஜாதிகளுக்கு நேராக கடந்து போகுது. புறஜாதிகளுக்கு நேராக கடந்து போகிறது. இந்த இடத்துல இந்த மனிதன் தான் உட்கார வைத்ததை செய்யணும்னு கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருந்தாரு. ஆனா அவன் அந்த அழைப்பை அசட்டை பண்ணதுனால இப்ப அந்த ஸ்தானத்துக்கு வேற ஜனங்களை கொண்டு வராரு கர்த்தர். பாருங்க, சிம்சோனை எதற்காக ஆண்டவர் தெரிந்தெடுத்தார்? எதற்காக? அங்க இருக்கிற பெலிஸ்தியர்களை எப்படியாகிலும் அழித்து தன்னுடைய ஜனங்களை மீட்க வேண்டும் என்று. ஆனால் கொடுக்கப்பட்ட அழைப்பை காத்து கொண்டாரா அந்த சிம்சோன்? கொடுக்கப்பட்ட அழைப்புல நிலைத்திருந்தாரா? கர்த்தருடைய வார்த்தையை மறந்தார். கர்த்தர் தனக்கு கொடுத்த பலத்தை மறந்தார். ஆனா ஒருத்தி மடியிலே படுக்க வைத்து உன் பலம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட உடனே அவள் அழகா கேட்கிறா, நீ என்னை உண்மையா நேசித்திருந்தா நீ சொல்லுவ, இல்லைன்னா நீ சொல்ல மாட்ட. என்னை உண்மையா நேசிக்கிறேன் நான் சொல்லுன்னு கேட்ட உடனே கர்த்தர் தனக்கு கொடுத்த அழைப்பை மறந்து, கர்த்தர் தன்னை எதற்காக அழைத்தார் என்பதனை மறந்து, என்ன நோக்கத்திற்காக அந்த முடியிலே அந்த பலத்தை வைத்தார் என்பதனை கூட மறந்து, அவளுடைய அன்பான வார்த்தை தேன் போல இருக்கிறதே என்று உண்மையை உளறி விட்டான் அல்லவா? ரகசியத்தை உளறி விட்டான் அல்லவா? அழைப்பு அப்படியே தலைகீழா மாறுது இல்லையா? கண்கள் பிடுங்கப்படுகிறது, மாவரைக்கின்றான், பலசாலி மாவரைக்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில தள்ளப்பட்டு அவருடைய முடிவு எப்படியாக இருந்தது பாருங்க. கர்த்தர் இப்படி அவனை வைக்கணும்னு நியமிக்கல, இப்படி உன்னுடைய வாழ்க்கை இருக்கணும்னு அவர் அவரை நியமிக்கல, பார்வை பிடுங்கப்படணும்னு அவர் நியமிக்கல. அவனை பலசாலியா தான் கர்த்தர் படைத்தார். ஆனா பலவீனனாக போனது அது அவர் செய்த குற்றம். அவர் வழிமாறி போனதுனால் நடந்த காரியம், அழைப்பை அசட்டை பண்ண பண்ண நடந்த ஒரு காரியம். ஆகையினால் அன்பு ஜனமே, தேவன் நம்மையும் ஒரு ஸ்தானத்திலே நிறுத்தி நம்மை கொண்டும் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஆனால் அந்த அழைப்பை விட்டு விலகி போகிற பொழுது அந்த இடத்துல வேறு ஒருவரை கொண்டு உட்கார வைப்பார். அல்லேலூயா. சவுலை தானே அபிஷேகம் பண்ணி ஆண்டவர் வைத்தார் ராஜாவாக. ஆனா சவுலை தூக்கி போட்டுட்டு தாவீதை கொண்டு வைக்க காரணம் என்ன? சவுல் அந்த அழைப்புக்கு பாத்திரனா இல்ல, அந்த ஸ்தானத்துல அவனால உண்மையா இருக்க முடியல, கீழ்ப்படிதலை பார்க்க முடியல, கர்த்தருடைய வார்த்தைக்கெல்லாம் தலைகீழான ஒரு வாழ்க்கை. அப்பதான் அங்க என்ன நடக்குது? சவுலை தள்ளி ஆண்டவர் தாவீதை கொண்டு நிறுத்துறார். அன்பு ஜனமே, ஆகையினால் தேவன் என்னை என்னைக்குமே அழைச்சிட்டு இருப்பாரு, எனக்கு என்னைக்குமே ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, என்னைக்குமே என்னை தட்டி தட்டி எழுப்புவாருன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நம்ம வழி மாறி போனோம்னா அந்த ஸ்தானத்துக்கு கர்த்தர் வேறு ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா.